ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மண்டலத்துக்கு சென்று அங்கே வந்து மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் வந்து தெற்கு மண்டலத்தில் இன்று ஏழாவது மாதமாக ஏழாவது முறையாக இன்று குறைதீர்க்கும் முகாம் நடைபெற இருக்கிறது. இதற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு மாநகராட்சி மேயர் அவர்களையும் துணை மேயர் அவர்களையும் மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சியை சேர்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வருகிறேன். மேலும் இதை பற்றி மக்களிடையே கொண்டு சேர்க்கும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். தற்பொழுது மேயர் அவர்கள் உங்களிடையே பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஜூலை மாதத்துலேருந்து தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மண்டலம் மக்களுடன் நேரடி சந்திப்பு முதலமைச்சர் உத்தரவு கிணங்க மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் வந்து ஏற்கனவே நம்ம நகர்ப்புறத்தில் நடந்தாலும் இதை வார வாரம் இன்னும் நம்ம மாநகராட்சி எல்லா இடமும் பயன் தரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் முன்னே முன்னிலை வைத்திருக்கும் ஆணையாளர் அவர்களே மற்றும் மாநகராட்சி அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர், ஏஇ, சுகாதார ஆய்வாளர், அனைத்து பணியாளர்களே, மாமன்ற உறுப்பினர் அனைவரும் எல்லாம் உட்காருங்க. இந்த வார்டு உட்பட்ட மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, பொதுமக்களே, உங்களுக்கு வணக்கம். இல்லை உடனடியாக அதாவது பேர் மாற்றம், தண்ணீர் வேணுனாலும் சரி என்னாலும் உடனடியாக எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு தெரியும், எல்லா சூழ்நிலையும் நடந்துகிட்டு இருக்கு. இது போக நிறைய அதாவது புதியதாக சாலை வசதி வேண்டி இது வரைக்கும் இந்த இந்த மண்டலத்தில் வந்த மனு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு பர்சன்ட் விட்டாச்சு. சாலை மட்டும் ஒரு அறுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. புதியதாக சாலை வந்து அது மண் ரோடாக, எர்த்தன் ரோடாக இருக்குது. பிடி ரோட்டில் வந்து பேச்சஸ் போடுறதெல்லாம் நம்மளே போட்டுருவோம். புதியதாக வர்றது மட்டும் பிப்ரவரியில் வர்ற அடுத்த வருஷத்துக்குள்ள அலாட்மெண்ட் ஸ்கீமில் இதை நாலு மண்டலத்துக்கு சேர்த்து சொல்கிறேன். ப்ரியாரிட்டி அடிப்படையில் அதை மக்கள் நேரடியாக கொடுத்த மனுவில் மட்டும்தான் நாலு மண்டலத்தையும் எடுத்து அனுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி மழை நேரத்தில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த சோனில் தான் நம்ம வந்து கோரம்பலத்தில் கடம்பூர், கயத்தாறு, கழுகுமலையிலேருந்து எந்த தண்ணி வந்தாலும் காத்தாறு தண்ணி வந்து நேராக கோரம்பலத்தில் நம்ம டேம் இருக்குது. அந்த செக் டேம் மாதிரி இருந்தாலும் அதை நிப்பாட்டி விடுறதெல்லாம் சவுத் சோன் வழியாக தான் கிராஸ் ஆகுது. அதுக்கு பணியாற்றுறேன். அது நம்ம மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இந்த பகுதியை சேர்ந்த ஆணையாளர் உள்ளிட்ட நம்மளோட ஆஃபீஸர்லாம் தொடர்ந்து கண்காணிப்பில் இருந்தனால கரையே உடையலை. இது வரைக்கும் வந்து கரை உடஞ்சி உடனே எல்லா இடமும் போயிடும். ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தெட்டு இந்த வார்டெலாம் வந்து ஈஸியாக கடைக்கு போச்சு. அதுக்கு வந்து உங்களுக்கு நீங்களும் கூட வந்திருப்பீங்க. அந்த எஸ்சிபிசி பின்னாடி உள்ள பெல் மவுத் அதை கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது அகலம் இருக்குது. அதை அகலப்படுத்தி விட்டதுனால தண்ணி லெவலே ஏறாமல் கிராஜுவலாக மூணு நாள் நாலு நாள் போயிட்டு இருந்தாலும் நல்லபடியாக போச்சு. இதற்கான ப பணியாளர் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் வருங்காலில் அதாவது முள்ளக்காடுலேருந்து இன்னொரு சர்ப்ளஸ் உங்களுக்கு முள்ளக்காடு ஊர் வழியாக போனாலும் ஒரு சைடு ஸ்பிக்கு இப்போதைக்கு மாநகராட்சி எல்கை இருக்குது. பின்னாடி முள்ளக்காடு பஞ்சாயத்து வழியாக போனாலும் நிறைய ஆளாக இருந்தாலும் அதுலேயும் ஓட சிறுசாக இருந்தது, அதுவும் பெருசாக்கப்பட்டுள்ளது. பெருசாக்கப்படுறதுனால அ அளத்துக்காரங்களுக்கு நல்லது, விவசாய சங்கத்துக்கு நல்லது. நம்மளுக்கு வந்து தண்ணி நிற்காமல் போய்கிட்டே இருக்கும். இப்போ மக்கள் வந்து தொந்தரவு இல்லாமல் இருந்தாங்க. ஏற்கனவே முதலமைச்சர் உத்தரவுக்கு வணங்க பல்வேறு கட்டங்களாக போன ஆண்டு மழைக்கு இந்த ஆண்டு மழையில் எவ்வளவோ பிரச்சனை இல்லை. ஒரு சில இடத்துல மூணு நாலு செஞ்சு அஞ்சு சாலை ரோடை விட்டு லெவல் பள்ளமாக இருக்கிறதுக்கு அதையும் சரி பண்ணி எடுத்துக்கும் குறி இல்லாத இடத்துல வடிகால் கொண்டு வரப்படும். இது போக நம்ம முதலமைச்சர் வருகையை விட்டு அது சவுத் சோனாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியில் மேற்கு மண்டலம், மேற்கு மண்டலமும் தெற்கு மண்டலத்தில் அந்த போகிற ரூட்டாக இருக்கட்டும், ஃபங்க்ஷன் நடக்கிற இடமா இருக்குது. அதை நான் ஆணையாளர்களும் மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள்லாம் போயிட்டு வந்தோம். சாலையில் ஏற்கனவே என்னென்ன பணி உண்டோ நடந்திருந்தாலும் அது அது நம்ம ஹைவே சாலையும் வரும், மாநகராட்சி உள்ளே உள்ள சாலையும் வருது. அதை எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே கிளியராக இருக்குது. இருந்தாலும் ஒரு செக் பண்ணிட்டு வரனால தான் லேட் ஆகிட்டு. ஏன்னா காலதாமதத்துக்கு எப்படி சொல்கிறேன், இந்த இதெல்லாம் ரெடியாக இருக்குது. செடி ட்ரிம் பண்ணுறது, அந்த நம்ம ஏற்கனவே வந்து முள்ளே தெரியக்கூடாதுன்னு இருக்கும் ஓடமரமே, அதை அப்புறப்படுத்துக்குள்ளே ரெடி எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு. இது போக எந்த பணியாக இருந்தாலும் சரி, இப்போ வர்ற மனுக்கு உடனே தீர்வு காண்போம் என்று கூறி, இதே தான் நம்ம தூத்துக்குடியில் வந்து வெள்ளம் உங்களுக்கு போன வாரம் மண்டல கூட்டத்திலே சொல்லிட்டேன், கிழக்கு மண்டலம் நடந்தது. இப்போ புதியதாக நம்ம பத்திரிகையாளர் வந்தாலும் சரி, கலெக்டரேட்டு முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து E B colony, new Sundar Nagar town limit அப்போ இருந்தாலும் பக்கத்தில் ஐயனடுப்பு பஞ்சாயத்து சேர்ந்த செங்குளமாக இருக்கட்டும், வடக்கு சில்கம்பட்டி, அதை ஒற்றி உள்ள காட்டாத்து வெள்ளம் தான் நேராக கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் வழியாக வந்தது. அது நிறைஞ்சி அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஃபிஷரிஸ் காலேஜ் முன்னாடியே தனியாக நம்ம கோரம்பலத்துக்கு சேனல் இருந்தாலும் நிறைய தண்ணி வந்ததுனால நம்ம தூத்துக்குடி நகருக்குள்ளே போகிற பக்கலோட வழியாக கிராஸ் ஆச்சு. இதோட தண்ணி தான் வார்டு பதினாறு பதினேழு பதினெட்டில் வந்துச்சு. அந்த வந்தாலும் கொஞ்சம் குறைஞ்ச லெவலாக உள்ள கண்காணித்து குடிச்சதுனால அதுலேயும் ப கண்காணிக்கப்பட்டு மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருந்தது. அந்த பகுதியில் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பது பர்சன்ட் எம்டி பிளாட் இருக்குது. அந்த எம்டி பிளாட்டில் வந்து நிற்கிற தண்ணி இப்போ உள்ள கிரவுண்ட் லெவலும் ஒன்று, சாலையில் வராமல் இருக்கிறதுக்கெல்லாம் எடுத்து விட்டாச்சு. இன்னும் வந்து மழை இருக்குது, இருபத்தெட்டு இருக்குது, முப்பது முப்பத்தொன்று இருக்குது, கண்காணிப்பில் இருக்கும். அதே மாதிரி தான் வடக்கு மண்டலம் வார்டு நம்பர் ரெண்டு மூணு, அதில் வந்து பார்த்திங்கன்னா மீளவட்டம் ஸ்டெர்லைட்டு மேற்கு பக்கத்துலேருந்து காட்டாத்து வெள்ளத்தை பெரிய பள்ளம் ஓடைக்கு மட்டும் திருப்பூருக்கு சேனல் இருந்தாலும் அந்த ஃபோர்வே ரோட்டுக்கும் சங்கரபுரிக்கும் நடுவில் உள்ள தண்ணி வந்ததுனால அந்த பகுதியில் வந்த தண்ணியெல்லாம் நம்ம போட்டிருந்த ட்ரெயின் வழியாக போயிட்டு இருந்தது. அது போக எம்டி பிளான்ட் இதோட அதிகம் அங்கே ஜாஸ்தி, அதில் நிறைய கட்டி அதே சர்ப்ளஸ் இருந்ததுனால ஒரு அஞ்சு சாலை முங்கி இருந்தது. அதையும் நம்ம வந்து ரெண்டாவது நாளில் சரி பண்ணி எடுத்து விட்டோம். இருந்தாலும் வருகிற மழை வந்தாலும் அதுக்கு ரெடியாக தயாராக இருக்கிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மனு வாங்கப்படுகிறது. நன்றிங்க. வீடு கட்ட போறீங்களா? என்ன நூறுரூவா கட்டணும், நூறுரூவா கட்டணும். அடுத்த வர சொல்லுங்க. சரி, நன்றி. எங்க பில் கலெக்டர் யார் இருக்கா? உங்களுக்கு என்னது ஹீரோ போடணுமா, எம்டி லேண்ட் போடணுமா? சரி, நூறுரூவா கட்டணும். கட்டினீங்களா? போட்டு போங்க. வேண்டாமா? சரி, போட்டுருங்க. அது ஒரு நூறுரூவா கட்டணும். சரி வாங்க. என்னண்ணா இது உங்களுக்கு தான், உட்காருங்க. தண்ணி வீடு என்ன வீடுண்ணே?